இந்த கிழங்கு யாருக்கெல்லாம் என்ன கிழங்குன்னு தெரியுமா? இது வெத்தாலள்ளி கிழங்கு. இதில் நிறைய டிஷ் பண்ணலாம். ஸ்வீட்டு, காரம் எல்லாம் நிறைய பண்ணலாம். இன்றைக்கி ஒரு டிஷ் பண்ண போகிறேன். பாருங்கள் என்ன டிஷ் பண்ணலான்ட்டு. ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோ வேண்டாம், கம்மியாக தான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். கிழங்கு நிறைய வாங்கி கிராமத்தில் இங்கே கிடைக்காது, கிராமத்தில் தான் கிடைக்கும். நிறையா வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன் நான். கிடைக்கும் போது வாங்கி வச்சுக்கணும். ஏதாவது சீசனில் தான் கிடைக்கும், அப்பப்போ கிடைக்காது. பாருங்கள் என்ன பண்ண போகிறேன்னு பாருங்கள். இந்த கிழங்கு கட் பண்ணும்போது கவர் போட்டுக்கோங்க, இல்லை ஆயில் தடவிக்கங்க. கொஞ்சம் லைட்டாக அரிக்கும், கை அரிக்கும். நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாம். கட் பண்ணி தோல் சீவி வச்சுட்டு வாணலியில் போட்டு உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப கொழைய விடாமல் ஒரு நிமிஷம் மூடி போட்டு ஒரு நிமிஷம் வேக விடுங்க. ரொம்ப அப்பப்போ பார்த்துக்கோங்க, குழஞ்சிருதானே. ரொம்ப கொழைய விட்டுறாதீங்க. கிழங்கு நல்லா வந்துருச்சு. அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஆனால் இன்றைக்கி நான் வறுத்து கொடுக்க போகிறேன். இது இனிப்பு பண்ணலாம், வறுவல் பண்ணலாம், பொரியல் பண்ணலாம், பொடி மாஸ் பண்ணலாம். அந்த கிழங்கை வச்சு எல்லாம் பண்ணலாம். இன்றைக்கி நான் அப்படியே பசங்களுக்காக வறுத்து கொடுக்க போகிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தண்ணிலாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் காரத்தூள். ஏன்னா ஆல்ரெடி உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம், அதனால் கரெக்டாக இருக்கும். வறுக்கிறதுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இந்த கிழங்கு கிடச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம்.